அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முழு பௌர்ணமிங்க. இந்த நாள்ல ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை செய்யணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நேரம் அப்படிங்கிறது காலை ஏழரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த பௌர்ணமி நாள்ல நீங்க செய்யக்கூடிய விரதங்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்கும். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, அவர்கிட்ட இருந்து ஒளி வாங்கி பிரகாசிக்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த அவருடைய முழு முகத்தை நம்ம பார்க்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாள்ல சூரிய பகவானை ரொம்ப வெளிச்சமா கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படிங்கிறது பலிதமாகும். அந்த வகையில இந்த நாள்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாருங்க? உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவானை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை வளமாகும். உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப இருண்ட கட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. என் வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போயிடுச்சு, வீட்டுல சண்டை சச்சரவும் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்லாம் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆஹ் என்ன சொல்றது ஜனன ஜாதகத்தை பார்த்தாங்க நம்ம குறிப்பிட்டு பரிகாரமோ எதுவுமே சொல்ல முடியும். நம்ம இப்ப சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்களா தான் போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இலவசமா தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கான முயற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கோம். அது வரைக்கும் கொஞ்சம் காலதாமதத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நீங்க சூரிய பகவானை கட்டாயம் நமஸ்காரம் செஞ்சுதாங்க ஆகணும். உங்களுடைய ராசிநாதனை எந்த அளவுக்கு நீங்க வழிபாடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் விலகி ஓடும். உங்களுடைய ராசி அதிபதியை நீங்க பலப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கஷ்டங்களே வருது, மத்த கிரகங்களுடைய அமைப்பினாலும் உங்களுக்கு கஷ்டங்களே வருதுனாலையும் இவருடைய பலம் அப்படிங்கிறது அதை தற்காக்குங்க. அந்த வகையில ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, நல்லதே நடக்கும். மேலும் பேசணும்னாக்கா இந்த நாள்ல நம்மளுடைய சிம்ம ராசிக்கு சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குங்க. வாரம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வேலைக்கு போகணுமே வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சோர்வா ஏஞ்சிப்போம். ஆனா அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஏன் தான் அப்படி பண்ணுதோ தெரியல, நமக்கு சரியா தூக்கமும் வராது. அதே மாதிரி இந்த நாள்ல வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு வேலையை தொட்டோம் அப்படின்னாக்கா அடுத்தடுத்து வேலைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். முக்கியமா பெண்களுக்கு அப்படிங்கிறது எந்த நேரமும் ஓய்வு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சிம்ம ராசிக்காரங்களுடைய நாள் எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எல்லா வேலையும், அதாவது முக்கியமா இந்த வண்டி வாகனத்தை சரி செய்யறது, வீடை கிளீன் பண்றது, டேங்க் கிளீன் பண்றது, தோட்டத்தொரவை சுத்தம் பண்றது, இந்த மாதிரியான வேலை, அப்புறமேட்டுக்கா வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் ஒர்க் பாக்குறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் நம்மளே செஞ்சுக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு எடுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நாள்ல தான் குடும்பத்தை வந்துட்டு ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு பார்த்து பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு நாளை வந்து முழுமையா குடும்பத்துக்காக பயன்படுத்துவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே சுறுசுறுப்பா செயல்படுங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான தேவையான பணம் இந்த நாள்ல உங்க கையிருப்புல கண்டிப்பா இருக்கும். அதனால சமாளிச்சிருவீங்க.
உங்களுடைய எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் இவங்க வந்து நமக்கு ஆகாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்ககிட்ட இருந்தாலும் அந்த அளவுக்கு சட்டுன்னு நீங்க கோவப்பட மாட்டீங்க. இருந்தாலும் அவங்க வராங்க போறாங்க அப்படின்னாக்கா கோவத்தை காட்டல அப்படின்னாலையும் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க என்ன மோட்டிவ்ல நம்ம கிட்ட வராங்க போறாங்க அப்படிங்கிறதுல ஒரு கண்ணு இருக்கட்டும். உறவுக்காரங்க கிட்ட பேசுறப்ப ரொம்ப பொறுமையா பேசுங்க. அவங்க வந்து நம்மளுடைய உணர்ச்சிகளை தூண்டி விட்டு நம்மளை உணர்ச்சி வசப்பட விட்டு நம்மளுடைய அழுகைக்கே அவங்களுக்கு வந்து ஆதாயமா பயன்படுத்துவாங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் விவாதம் வேண்டாங்க. அவங்க என்ன வேணா பேசிட்டு போகட்டும், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பி வந்துருங்க. முக்கியமா வியாபாரம் செய்யக்கூடிய, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிங்க, ஆஹ் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் அப்படிங்கிறது இந்த நாள்ல கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு பாதிப்பை தராது. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை வந்து பாத்தீங்கன்னா தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமா உங்க பேச்சுக்கள்ல உங்க செயல்பாடுகள்ல பொறுமை இருக்கட்டுங்க. எது எப்படியோ தன்னுடைய அனுகிரகத்தினால இந்த நாள்ல நீங்க வந்து நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூரிய பகவானோட வழிபாடும் அவருடன் சேர்த்து துர்க்கையை வழிபாடு செய்ய உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்க வந்துட்டு பதில் கொடுக்க முடியும். முக்கியமா எதிரியோட தொல்லை அப்படிங்கிறது உங்களை பாதிக்காது பாத்துக்கலாம். மேலும் பேசணும்னாக்கா இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் பெற்ற உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையா செஞ்சு முடிச்சு பெரிய லாபத்தை பெறணும் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. இந்த பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமைப்படுவீங்க. கல்வி விழாக்கள்ல கலந்துகிட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. ரொம்ப நாளா இழுபறியாக இருந்திருக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னாக்கா சிம்ம ராசி கொஞ்சம் வந்து இடைஞ்சல கொடுக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும். பட் இந்த நாள்ல உங்களுக்கு அந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்கும். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்புள்ள பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பா நடக்குங்க. பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த நாள் உங்களுக்கு தொடங்குது. சிறிய முதலீடு செஞ்சு இந்த சின்ன சின்னதா பொட்டி கடை, சின்ன சின்னதா வந்து கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, சின்ன தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்புள்ள பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பல மடங்கு லாபத்தையும் பலன்களையும் பெற போறீங்க. மேலும் பேசணும்னா இந்த நாள்ல ரொம்பவே தந்திரமா செயல்பட்டு நினைச்சதை நினைச்ச மாதிரி நிறைவேற்றிப்பீங்க. முக்கியமா உறவுக்காரங்க வகையில உங்களுடைய மதிப்பு உயரும். ஸோ உங்க மதிப்பு உயர்ந்திருக்கிறதுனால தான் உங்க உறவுக்காரங்க உங்களை வந்து தேவையில்லாத சங்கடங்களுக்கு ஆட்படுத்தணும் அப்படின்ட்டு முயற்சி செய்வாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. ஆமாங்க அப்படிதான். இப்போ வந்து ஒரு கோல்டு நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா பார்த்தா அப்படி கோல்டு மாதிரி தெரியலையே, கவரிங் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக பணம் சேர்த்து வாங்கி அணிஞ்சிருப்போம். ஆனா அவங்க அப்படி சொல்றப்போ நமக்கு மனசே உடைஞ்சு போயிடும். பட் வந்து வெளி காட்டிக்காதீங்க. ஆமாங்க நீங்க வாங்குற அளவுக்குலாம் நம்ம வாங்க முடியுமா, பார்த்தா கவரிங் மாதிரி தான் இருக்கு இல்லையா, எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு நாங்க வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னா தோத்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களால அவங்களுடைய மோட்டிவ் வந்து உங்ககிட்ட வந்து பழிக்க முடியல அப்படிங்கிறதுனால அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு காணாம போயிடுவாங்க. அதாவது துன்பத்தை கொடுக்கறவங்களுக்கே துன்பம் கொடுக்கணும் அப்படிங்கிறத புத்திசாலித்தனம். அந்த வகையில உணர்ச்சி வசப்படாம இந்த நாள் யார் உங்ககிட்ட எந்த மாதிரியான வம்பு இழுத்தாலும் சரி, வீண் விவாதம் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. உஷாரா இருந்துக்கோங்க. முக்கியமா சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. இந்த நாள்ல பல விதங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டுங்க.
நீண்ட நாளா உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்களும் குறையும். அதுக்கான கரெக்டான ரூட்டை பிடிச்சிருவீங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க பணிகள்ல முக்கியத்துவம் அதிகரிக்குங்க. என்ன மேடம் சொல்றீங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு, எப்படி பணிகள்ல முக்கியத்துவம் அப்படின்னா, இப்பெல்லாம் எங்கீங்க ஆஃபீஸ்ல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் அப்படிங்கிற ஒரு விஷயம், வீடியோ கால் அப்படிங்கிற ஒரு விஷயம், மல்டியா அப்படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா கான்ஃபரன்ஸ் கால் போட்டு வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆஃபீஸ்ல இருக்கிறது ஒண்ணுதான். அப்போ ஒரு காமெடி கூட ஒண்ணு வரும். நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ஆஃபீஸ்க்கு வரேனா, இல்ல சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்ல இருந்துட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வரேனா அப்படின்னா ஒரு மாதிரி மாத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடியா தான் நம்மளோட லைஃபே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில பாக்குறப்போ இந்த நாள்ல உத்தியோக பணிகளை கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகரிக்குங்க. அடுத்த வியாபார பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்க திட்டமிட்டு செயல்படுத்தினா மட்டும் போதுங்க. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பாராத பரிசு கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை கொடுத்திருக்கு. மேலும் பேசணும்னாக்கா இந்த நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னா கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தினா அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரங்களே எண்ணியதை எண்ணிய மாதிரியே செய்து முடிப்பீங்க. ஒரு விதத்துல சொல்லணும்னா உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கூடுதல் விவரங்களுக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது நிறைவேறும். சொத்து விவகாரங்கள்ல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. உடல்நிலை அப்படிங்கிறது சீராகும். அடுத்த பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணிபுரியக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செயல்கள்ல மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள்ல நல்லபடியா நீங்க கடந்துடலாங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திர பிறந்தவங்களுக்கு தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குங்க. ஒரே வரியில சொன்னாக்க சிக்கல்கள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபம் மேம்படக்கூடிய நாளுங்க. மத்தவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் ரொம்பவே பொறுமையை கடைபிடிக்கணுங்க. யார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனசுல இருக்கிறத அப்படியே வெளிப்படையா பேசாதீங்க. அவங்க பத்து விஷயம் பேசுறாங்க அப்படின்னாக்கா நீங்க ஒத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு புரியாத விஷயமா தான் நீங்க பேசணும். அவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் தூக்கிட்டு போகக்கூடாது. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய பேச்சு திறமைய, உங்களோட சாமர்த்தியத்தை நீங்க காட்டணும். முக்கியமா இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது நேத்து வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, அது வந்து நிறைவேறல. பட் இந்த நாள்ல அந்த முயற்சி அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும். பயணத்தாலையும் அனுகூலம் ஏற்படுங்க. உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள்ல உயருங்க. ஆக மொத்தத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையிலிருந்து வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரம் செய்து ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத நீரோட வெளியில போயிட்டு நம்மளுடைய சூரிய பகவான் உதயத்துக்கு முன்னாடி நீங்க அவர் வந்துட்டு welcome பண்ணி அதை வழிபாடு செய்யணும். சூரிய பகவானே, உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற நீ எனக்கு ராசிக்கே அதிபதியாகவும் இருக்க, நீ வந்து எப்பவும் கோவமா இருக்கிறதுனால என்னவோ தெரியல எனக்கு அடிக்கடி கோவம் வருது, என்னோட கோவத்தை வந்து மத்தவங்க தேவையில்லாம பயன்படுத்துறாங்க, நான் கோவத்தால நிறையும் இழந்துட்டேன், உறவுகளையும் சரி பண விஷயத்திலையும் சரி நிறைய இழந்துட்டேன், போதும் என்னுடைய கஷ்டங்களை விலக்கி போக்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டுங்க. உங்க வேண்டுதல் அப்படிங்கிறது உங்க மனசு உருகி வேண்டணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாருங்க.
புரியுதுங்களா? இருண்டு போனவங்க வாழ்க்கைக்கு விளக்கேற்றி வைப்பார். அந்த வகையில உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி நம்முடைய சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. முக்கியமா அந்த நீர்ல இருந்து பார்த்தீங்கன்னா மூணு முறை வந்துட்டு தரையில ஊத்துங்க. அவருக்கு நீரை வந்துட்டு உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானை உங்களுடைய தாகம் தீரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீரை வந்து அவருக்கு கொடுங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டுல கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். நம்ம வீட்டுல கூடிய ஆட்கள் மீதும் தெளிச்சு விடுங்க. அவங்க மேல ஏதாவது காத்து கருப்பு இருந்தாலும் காணாமல் போகும். அந்த நீரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு நாள்ல, அதாவது நாளைய தினத்துல பூஜை அறையில வச்சிருங்க. அடுத்த நாள் எடுத்து துளசி செடிக்கு ஊத்திடுங்க. மத்தபடி இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆஹ் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே சிம்ம ராசி அன்பர்கள் வெளியில போறப்போ ஆஹ் வானத்துக்கு பார்த்து சூரிய பகவான் தெரிஞ்சார் அப்படின்னாக்கா நமஸ்காரம் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளுமே வந்து கிளம்பி போறப்போ உங்களுடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி ஓடும். முக்கியமா எந்த ஒரு தப்பு தண்டாவும் உங்களை வந்துட்டு அணுகாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லதை மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும்.